ஏதாவது பிரச்சனை கொடுக்காம விட மாட்டா போல.
இல்ல அவ்வளவுதான், அலசிட்டேன்.
ஆ இல்லை, தனியாக எடுத்துகிட்டு போகணுமா? வண்டியில் உட்காந்தாலும் இதை என்னால் தூக்க முடியாதான் தூக்கி தராங்களாம். இது என்னால் எடுத்துகிட்டு போக முடியாது, வாமாங்கிற வர மாட்டாங்க.
என்னம்மா இது?
ஊர் பலகாரம் ஏதாவது ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம்னா வந்து இது மாதிரி கொடுப்பாங்க.
ஊர் வழக்கம்.
வீடு வீடா பலகாரம் தட்டு எல்லாமே. நாளான்னைக்கு தையல் பிரிக்க போகிறாங்க.
எனக்கே தெரியல.
தையல் பிரிச்சுட்டு இவன் என்ன சொல்கிறான், மொதல் தடுப்பூசி இங்கே போட்டு போகலாங்கிறான்.
ஏன்னா அந்த அன்னைக்கு சும்மா அதை பண்ணல இது பண்ணல அப்படின்னு கேட்டா ரெண்டு
காலையிலே இது தேவையானவள தான் கேட்பேன். இன்னைக்கு என்ன டீ போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த பிஸ்கெட்டை வந்து சாப்பிடாதுன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்களா? அதில் ஏதோ சிக்கு நாத்த மாதிரி அடிக்குது. ஆனால் டேட்லாம் இருக்குது. அது பிஸ்கெட்டு வீணாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இவன் காலைல எழுந்திரிச்சானா இவன் பாருங்க, இந்த பிஸ்கெட்டை பார்த்துட்டானா அதை சாப்பிட்றவன் சும்மா இருக்க மாட்டான். ஆ நடிக்கலையாப்பா? ஆ காலையில் தூங்கி எழுந்தோடனே பேய் மாதிரி என்னம்மா பண்ணிகிட்ருக்கேன்?
எண்ணெய் தேய்ச்சிட்டு இருக்கேன். நேத்து தலைக்கு தண்ணி ஊத்துனங்க.
அதாவது நீ ஒழுங்காக இருந்தால் பாப்பாவுக்கு சளி பிடிக்க, பாப்பாவுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, சளி பிடிக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
ஆ,
சுடு தண்ணியும் குடிக்கிற வேலை கிடையாது. கரெக்டாக அந்த தூறல் போடும்போது வெளியில் போய் நிற்கிறா. கேட்டால் இப்போ பாப்பாவுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறா.
நான் எங்க வெளி
எல்லாம் இவ பண்ணுற வேலை தான்.
நான் வெளியிலலாம் போவே இல்லை. நான் சும்மாவே வெளில போக மாட்டேன்.
நானும் முடி வெட்டிடலாம் முடி வெட்டிடலாம் பார்க்குறேன், முடியவே மாட்டேதுங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது எனக்கு எப்போவுமே. எப்போ முடி வெட்டிட்டு முடிச்சாலுமே திரும்ப முடி வெட்ட போகும்போது ஏதோ ஒரு பிரச்சனை தடங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. காலைல தூங்கி எழுந்தோடனே வாக்குவாதம் பண்ணுறான் என்கிட்ட. ஃபஸ்ட்டு சிவாவே நான் தான் வளர்த்தேன், என் பொண்ணையும் நான் தான் வளர்க்குறேன், நீ என்ன பண்ணுற அப்படிங்கிறா. ஓ நீ தாம்மா பண்ணணும், நான் என்னால் முடிஞ்சது என்ன பண்ணுவேன், ஏதாவது கொஞ்சம் சம்பாரிச்சு கொடுப்பேன், அப்பப்போ பார்த்துக்குவேன்.
ஆ,
எனக்கு என்ன தெரியும்? இப்போ பொண்ணுங்க இவங்களுக்கு குழந்தைங்களை வந்து கேர் பண்ணிக்க ஆம்பளைங்களுக்கு தெரியுமா? தெரியாது, ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு நூற்றில் ஒரு பத்து பர்சன்ட் கூட தெரியாது. அதுக்கு போய் என்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கா.
வாக்குவாதம் பண்ணலங்க, சும்மா அதை பண்ணல இது பண்ணல அப்படின்னு கேட்டா ரெண்டு பிள்ளைங்களையும் பாத்துக்கிறது இருக்குது அவங்கள.
ம் காலையிலே இது தேவையானவள தான் கேட்பேன். இன்னைக்கு என்ன
அதுவும் என் பொண்ணு ஒரு மாசம் கூட ஆகலைங்க இன்னும் முழுசா. அதுக்குள்ள கை உனக்கு கண்டுட்டாலோ என்னமோ தெரியல.
கை உனக்குன்னா கையில் வச்சு வச்சு பழக்கப்படுத்துன்னு நீதாம்மா, அது கை உனக்குண்டாலும்
ஆமா, அந்த மாதிரி கையிலேயே வச்சிருக்க சொல்றா. யானையில போட்டாலும் தூங்க மாட்டேங்கிறா. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வீட்டுக்கெல்லாம் போயிட்டேன்னா என்னதான் பண்ண போறேன்னு உண்மையில எனக்கே தெரியல.
அது இல்லாமல் நாளான்னைக்கு தையல் பிரிக்க போகிறாங்க. தையல் பிரிச்சுட்டு இவன் என்ன சொல்கிறான், மொதல் தடுப்பூசி இங்கே போட்டு போகலாங்கிறான்.
ஏன்னா அந்த அன்னைக்கு முதல் நாற்பத்தஞ்சாவது நாள் தடுப்பூசி போடுவாங்க. ரொம்ப குழந்தைங்களுக்கு ஃபீவர் வரும், அழுவாங்க. பகல்ல தெரிஞ்சுக்காது. போட்டு வந்த உடனே நைட்டு தான் ஓவர் பெயினாக இருக்கும், சுள்ளு சுள்ளுன்னு குத்தும் அவங்களுக்கு, ஜுரம்லாம் அடிக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பயமா இருக்கும். அதனால மொதல் தடுப்பூசி இங்கே போட்டு போனால் எங்கள் அம்மா இருக்காங்க, அவங்களும் நைட்டில் கொஞ்சம் கூட மாட வச்சுருப்பாங்க.
அவங்க இதோட வந்து நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்களுமே வந்து இங்கே ஒரு மா ஒன்றரை ஒருத்த மாதம் நா நாற்பத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
நாற்பத்தி ஒரு நாள்.
இதுக்கு மேலே அவங்க உட்காந்தானா அவங்களுக்கு பிரச்சனை. அதனால தான் அவங்க போகணும்னு பார்க்குறேன். இவன் இன்னும் விட மாட்டேங்கிறான், அந்த ஊசியை போட்டு போ, இந்த ஊசியை போட்டு போன்ட்டு நிற்கிறா.
ஆமாங்க, அதெல்லாம் போட்டு போனா அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசத்துல ஊசி வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம்லாம் நான் சமாளிச்சுப்பேன்.
என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா,
லைட்டு
இங்கே பாருங்க, அரிசி பச்சை அரிசி நேற்று ரேஷனில் வாங்கிட்டு வந்து அதை வந்து காய வச்சுருக்காங்க. எது இதுக்குள்ளே காய வச்சுருக்கீங்க?
ஒரு சொல்றதுக்குங்க. நான் ஆமா, எங்க அம்மா கிட்ட நான் தி- மாசமா இருக்கும் போதே சொன்னேன்.
எங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போவா.
அப்ப எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கரெக்டா நம்மளுக்கு தீபாவளி போ இது ஹாஸ்பிட்டல்ல தான் ஓடும், கொளுத்தி கொடுக்கணுமா வச்சிரு வரோம்.
இவன் சும்மாவே இருக்க மாட்டான்.
அதனால செய்யவே இல்லை. எப்படியும் டெலிவரி டைம்ல செய்ய முடியாது, நானும் சாப்பிட முடியாது, செய்யல. இப்ப வந்து ஊருக்கு போறப்ப சிவாவுக்கும் ஏதாவது ஸ்நாக்ஸ் கடையில வாங்கி கொடுக்கறத விட வீட்டுல செஞ்சு கொடுக்கறது எவ்வளவோ நல்லது.
ஆமாம், ஏன்னா தீபாவளிக்கு செய்யல, அதனால அப்படின்னு சொல்லி இதை போட்டிருக்காங்க. அப்புறம் தான் அதிர்ஷ்டம் சொல்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க, என்னன்னு தெரியல.
ஆமா, அதிரசமும் எங்க அம்மா சொல்றாங்க. அது இன்னும் கரெக்டா ஊற வச்ச அன்னைக்கு கரெக்டா மழை செம மழை பெய்யுது.
மழை கிளைமேட் செம்ம மழை பெஞ்சிருக்கு.
இது வெயில் அடிச்சா காய வைக்கணும். நைட்டு எடுத்துட்டு வந்து போட்டு ஃபேனை போட்டு விட்டோம்.
ஆமாம், ஏன்னா நைட்டு ஃபுல்லாக வளர்ந்துங்க, ஃபேனை போட்டு விட்டோம்.
ஆமா,
இல்லை எங்கள் கடைக்கு போயிண்டியா? ஆ
இங்கெல்லாம் என்னம்மா இது ஊர் வழக்கம்.
ஊர் பலகாரம் ஏதாவது ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம்னா வந்து இது மாதிரி கொடுப்பாங்க. வீடு வீடாக பலகாரம் தட்டு ஏதாவது ஒன்று வந்து கொடுத்துட்டு போவாங்க. மேடம் வாங்கினுக்கிறாங்க.
என்னது இது மூஞ்சில போய் மூஞ்சி தொடச்சு.
நாளைக்கு காலையில் வந்து இட்லி வேணுமாங்க. வீட்டில் எதாவது சமைக்கலையா? நேற்று தக்காளி சோறு எல்லாருக்கும் சேர்த்து கிண்டி வச்சுட்டாங்க, அது கிடக்கான். அதனால காலையில் வந்து இப்போ சாப்பாடு ஆக்கணும்னா போய் இட்லி வாங்கிட்டு வா எனக்கு மாட்டேங்கிறான். இவங்க இப்போ தான் முந்தானில் காசு முடிஞ்சு வச்சு வந்து வெத்தலை வாங்குங்கிறாங்க. வெத்தலை வேணுமா? நேற்றே சொன்னாங்க, நான் தான் மறந்துட்டேன். இட்லி வாங்க கிளம்பிட்டேங்க. போயிட்டு வாங்கிட்டு வரணும். காலைல மணி ஒம்பது ஆச்சு. அவளுமே என்ன சாப்பிடாம இருக்கா. அதுக்குள்ளே போயிட்டு வாங்கிட்டு வரணும் எல்லாத்தையும். எங்கள் ஊரில் வந்து கடைக்கு போனால் ரொம்ப ஒரு மாதிரி ஆகுங்க. எங்கே போனாலும் ரொம்ப தூரமாக போக வேண்டியதாக இருக்குது. தூரமாக போகிறத தாண்டி நான் அதுக்குன்னே தனியாக செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது பெட்ரோலுக்கு.
ஆமா, அப்படியே ஒரு எட்டு வெள்ளை இருக்கு பாரு மாமா, எட்டி பாருங்கம்மா, ரோட்ல தான் இருக்கு.
அதுக்கு தான் பயமாக இருக்குது. வெள்ளருக்கு பிச்சிருவா பிச்சிருவாங்கிறாங்க. இங்கெல்லாம் நமக்கு செட் ஆகாது. பார்ப்போம், ட்ரை பண்ணுறேன். கடைசியில் போன வேலையை மறந்துருப்பாங்க. நல்ல வேலை எங்கள் அம்மா வெத்தலை பக்கம் வாங்கிட்டு சொன்னாங்க, அதை மறந்துட்டு வந்திருப்பேன். வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இட்லி வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டில் சுடுற இட்லிலாம் சாப்பிட மாட்டாங்க, கடை இட்லி ஒன்லி. ஏப்பா அதே மாதிரி தெரியல, அவருக்கு ஒரு தனி வந்து பிரியம் கடை இட்லியில் அவருக்கு. ம் எடுத்து போகிறாங்க. ஒரு இட்லி ஒன்றரை இட்லி சாப்பிடுவான். அதிகபட்சம் ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவான்.
ஆமா.
அப்போ எங்கள் அம்மா வெத்தலை பாக்கு கொடுத்து வந்துடுறேன். அவங்க இந்த வெத்தலை பாக்கு இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு தான். டாக்டரே போடக்கூடாதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆ இல்லை இல்லை நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அவ்வளோ வேணாம், இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. ஆயிரத்துக்குள்ளேயும் உயிரை போயிடும். சங்கரா இருக்குது. சங்கரா மீனை வாங்கிட்டாங்க.
கடன் வேணுங்கிட்ட வாங்கி கேட்குறேன். அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க?
காசு இல்லை காசு இல்லை, நீ ஏன் மீன் வாங்குறியன்ட்டு நான் பார்க்குறேன்.
நான் கடனாக தான் வாங்குறேன்.
அது சரி,
கடனா?
ஆமாம், கொடுது.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ஏன் கொடுக்க மாட்டேன்?
ஆஹா, நான் ஒன்றும் அந்த அளவுக்கு.
நான் வந்தது வேறு வேலை. காலையிலே வந்து என்கிட்ட ஐம்பது ரூபா காசு கொடுத்து வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுக்கலான்னு நான் வந்தேன். மீனுக்காரர் போனார். நிறுத்தி காலையிலே அவர்கிட்ட கடனாக கொடுக்கணும்னு சண்டையை வளர்த்தி அப்புறம் வீட்டுள்ள கிடந்த மொத்தம் இரநூறுவா எடுத்து கொடுத்து இந்த மீனை கவலை மீன் தாங்க வாங்கலாம் பார்த்தேன். எப்போ பார்த்தாலும் அதே தான் வாங்கி சமைக்கணும். அதான் இந்த ஒரு வாட்டி சங்கரா மீன் வாங்கி சமைச்சு பார்க்குமே அப்படின்ட்டு வாங்கிட்டு போகிறேன். இதை வந்து நான் தனியாக எடுத்துகிட்டு போகணுமா, வண்டியில் உட்காந்தாலும் இதை என்னால் தூக்க முடியாதான் தூக்கி தராங்களாம். இது என்னால் எடுத்துகிட்டு போக முடியாது வாமாங்கிற வர மாட்டேங்கிறாங்க. வா போவோம்.
அப்புறம் அப்படி எழுதி என்னடா.
அதெல்லாம் மூடி வச்சோம் மாமா. இருங்க இருங்க காட்டுறேன். குழம்பு வைக்க போகிறாங்களா, காய்கறி வெட்டிட்டாங்களாம். எனக்கு மீனா? ஏன் அங்கே மீன் குழம்பு வச்சு எல்லாம் சாப்பிட்றது? வா போவோம் கிளம்பு.
என்ன மீன் மாமா? சங்கரா மீனாங்க இது.
அதெல்லாம் வீடியோ அங்கேயே நான் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டியா?
எங்கள் அம்மா ஏன் நான் வெத்தலை போனாங்க, அவங்க மீன் ரெண்டு நாளாக எங்கள் மாமியாருமே சொல்லிட்டே இருந்தாங்க, வண்டி வந்தால் சொல்லு மீன் வாங்கணும்னு சொல்லிட்டே இருந்தாங்களா, வரவே இல்லை.
ம்.
இவங்க வந்தோடனே டக்குன்னு இன்னைக்கு மீன் வாங்கிட்டாங்க.
இன்னும் இந்த சைடு கத்தவும் காணும் போவும் காணுமே, அப்படியே போயிட்டாரா மீன்காரரு?
அது எதுவும் போட்டு வர்றது இல்லைங்க. பரங்கிப்பேட்டில் மீன் விலை கம்மி தானே, இங்கே விலை அதிகமாக வைக்கிறான்னு கேட்டேன்.
ம் ம்.
போட்டே உள்ளே போகிறது இல்லைன்ட்டு போகிறாரு.
ஆமா ஆமா.
அதனால இது இரநூத்தம்பது ரூபாங்க அந்த சங்கரா மீன், இரநூத்தம்பது ரூபாயாம்.
எவ்வளோ? இரநூத்தம்பதா? மழை நாள்ல போ புயல் எச்சரிக்கை விடுவாங்கங்க. அதனால போட்டு கடலுக்கு விட மாட்டாங்க. அதனால மீன் விலை கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இதே மற்ற போட்டு போறப்பெல்லாம் இன்னும் கொஞ்சம் கம்மியாயிரும் மீன் விலை. இல்ல மாமா?
ம் அதான் என் டியூட்டி எப்பவும் போல் முடிச்சு வச்சுட்டேன், அலசிட்டேன். வெட்டி கொடுத்தும் இது பத்தலையாம். அதே வந்து அவங்க சாப்பிடக்கூடாதான் குழப்பம் சொல்கிறாங்க. எங்கள் அம்மா சொல்கிறாங்க சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க, வேணுமா நான் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறேன்.
தையல் பிரிக்கிற வரைக்கும் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க.
யார் சொன்னது? டாக்டரா நர்ஸா? எல்லாமே சாப்பிட்லாம்.
அவங்களுமே கொஞ்ச நாளைக்கு நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்க.
இது நான்வெஜ்ஜில் வராது, மீன் தான் ஒன்றும் பெருசாக ஆகாது. ட்ரை பண்ணிப்பார். டூ மச் பண்ணுறாங்க. ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாலும் மதிக்க மாட்டேங்கிறா. அவளா அவ இஷ்டத்துக்கு எடுத்துக்கிற அப்புறம் தண்ணியில் கையை வைக்கக்கூடாதுங்கிற என் பேச்சு கேட்கல. நான் ஏதோ ஒரு சிந்தனை நான் மட்டும் சுடு தண்ணி போட்டுட்டு இருக்கேன் நான் தோட்டத்தில், பாப்பா கேளுவான். அந்த கேப்பில் இவங்க அரிசி களைஞ்சிட்டு இருக்காங்க மேடம். ஏதாவது பிரச்சனை கொடுக்காம விட மாட்டா போல.
இல்ல அவ்வளவுதான், அலசிட்டேன்.
ஆ இல்லை,
வைக்கவே கூடாது.
நான் உன்னை தூக்கி அடிக்க சொல்ல, என் பொண்ணை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ளேயே ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
அதான் மறந்து.
எங்கள் மாமியார் வந்து களை எடுக்க வேலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களும் இங்கே சும்மா இருந்தாங்கன்னா செட் ஆகாது இல்லை, அவங்க ஊருக்கு போகும்போது அவங்க கையிலையும் பணம் இருக்காது. அதனால அவங்க எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்களா, அதனால ஏதோ இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன வேலையாக செய்வாங்க. நான் எதுவும் செய்ய விட மாட்டேன். அது என்னமோ மேடம் அவங்களே செய்கிறாங்க. டீ மட்டும்தான் அவளை போட சொல்லுவேன். வெங்காயம் இந்த கல்லாம் நானே தான் வெட்டி கொடுத்தேன், மீன் சுத்தம் பண்ணி கொடுத்தேன். சாப்பாடுமே என்கிட்ட சொல்லி தான் நானே ஆக்கியிருப்பேன். மேடம் அவங்களா ஒரு இதை எடுத்துக்கிட்டு அவங்களா ஒன்று பண்ணிக்கிறாங்க.
இல்ல இல்ல, அதை வச்சுட்டு போயிடலாம்னு பார்த்தேன்.
ம்
அதான் உன்கிட்ட சொல்லி இருக்கணும்.
நான் பாருங்க மீன் குழம்பு வச்சாச்சு, சுடு தண்ணி போட்டாங்க. அடுத்தது இதை ஆற வைக்கணும். குளிச்சிட்டாங்க. என்ன நான் இன்னும் குளிச்சு ரெடி ஆகலை. எங்கள் மாமியார் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாப்பா துணி காய வச்சிட்டாங்க போல. இந்த அரிசி இங்கே காய வச்சுருக்கோம். அதான் அந்த முறுக்கு சுரன்னு சொன்னல, அது காய வச்சுருக்கோம். அது இங்கே அரைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியலங்க. சேத்து தோப்பில் தான் போயிட்டு கேட்டுட்டு வந்து அரைக்கணும். அப்புறம் மெயினாக முடி வெட்டணும். அதுக்கு தான் என்ன பண்ணுறது, எப்போ போகிறதுன்னு தெரியல. அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. குழம்பு எல்லாம் வச்சு எல்லாத்தையும் காமிச்சிட்டோமா. அடுத்து இதுக்கு மேலே தான் சேத்து தோப்பு எங்கே போகிறோன்றாங்க. அடுத்து அந்த வீடியோ அப்படியே vlog எடுத்து தனியாக பண்ணுறாங்க.
ஏமா சேர்த்து போறேன்? இங்க போய் அரைச்சிக்க.
ஆ
ம், முறுக்கு மாவு சுடங்க.
ஆமாங்க, அதை பார்த்துட்டு என்ன அடுத்த vlogல மீட் பண்ணலாம். பாய்.